அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்படி மூணு மூணு தனித்தனியாக கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த மூன்றையுமே ஒரு சேர இருக்கும்படியான கண்ணன். ஏன் அப்படின்னா ஒரு சில பேருக்கு இந்த தாரக போக்கிய போஷக வஸ்துக்கெல்லாம் வேற வேறையாக இருக்குது. ஆனால் கிருஷ்ணன் வந்துட்டா இந்த மூணுமே அவர் தான் எங்களுக்கு. எங்களுக்கு தாரகம்னு தனியாக ஒன்றும் கிடையாது, போஷகம்னு தனியாக ஒன்றும் கிடையாது, எங்களுக்கு போக்கியம்னு தனியாக ஒன்றும் கிடையாது. உண்ணும் நீரும் உண்ணும் சோறும் பருகு நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன். அப்போ உண்ணும் சோறு அப்படின்னா சோறுங்கிறதான போஷக வஸ்துக்கள், பருகும் நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரக வஸ்து, தின்னும் வெற்றிலையும். இந்த இடத்துல வஸ்திரத்துக்கு பதிலாக வெற்றிலையை போடுறார். வெற்றிலைங்கிற சப்தம். வெற்றிலை எதுக்கு? நல்லா சாப்பிட்டு முடிச்சா நல்லா ஆனந்தத்துக்காக ஒரு போகத்தை அனுபவிக்கிறத வெத்தலை பாக்கு போட்டுக்கிறாங்க இல்லையா, ஆசை போடுறாங்க. அப்போ அப்படிப்பட்ட போக்கியமான போக வஸ்து. இப்படி ஜனங்களுக்கு ஒவ்வொன்றும் வெவ்வேறாக இருக்க, பகவானுடைய பக்தர்களுக்கு ஒன்றும் சோறாக இருந்தாலும் சரி, பருகு நீரும் இருந்தாலும் சரி, அல்லது தின்னும் வெற்றிலையுமாக இருந்தாலும் சரி, எல்லாம் கண்ணன். உண்ணும் சோறு பருகு நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த மூணுமே ஒன்று தான் எங்களை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த மூணையும் தனித்தனியாக தானம் பண்ணக்கூடிய வள்ளலான எம்பெருமானே நந்தகோபாலரே, கிருஷ்ணருடைய தகப்பனாரே, எங்களுக்கு நீங்கள் தனித்தனியாக இந்த மூணையும் கொடுக்க வேண்டாம். இந்த மூணையும் ஒரு சேர நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. கிருஷ்ணன் கண்ணன், இந்த கண்ணன் தான் எங்களுக்கு இந்த மூன்றாகவும் பெருக்கிறார். கண்ணன் இல்லாமல் எங்களால் வாழ முடியாது. ஒரு மீனை தண்ணியிலேருந்து எடுத்து போட்டோம்னா அந்த மீன் உடனே துடுதுடிச்சு செத்து போயிடுமே. அப்போ கிருஷ்ணன் தான் எங்களுக்கு தண்ணி மாதிரி தாரக வஸ்து. அதே மாதிரி போஷக வஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீனுக்கு அது எதையோ சாப்பிட்றது உயிர் வாழ்கிறதுக்கு, இந்த மாதிரி மான்கள் வந்து சாப்பிட்றது, மிருகங்கள் சிங்கம் போன்றவைகள் மாம்சத்தை சாப்பிட்றது, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு போஷக வஸ்து இருக்குது. எங்களுக்கு மனிதர்களுக்கு சாப்பாடு சாதம் அன்னபானாதிகள் இருக்குது. ஆனால் எங்களுக்கு போஷக வஸ்து யாருன்னு கேட்டோம்னா கண்ணனே யாம். அப்போது இப்படிப்பட்ட தாரக போஷக போக்கியம் எங்களுக்கு நாங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரே விஷயம் கிருஷ்ணருடைய கதை, கிருஷ்ணருடைய தரிசனம், கிருஷ்ணருடைய சகவாசம். அப்படி கிருஷ்ணன் இருக்கிறதுனால இந்த மூன்றையும் ஒரு சேர நீங்கள் ரொம்ப சுலபமாக தனித்தனியாக கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண்ணனே எங்களுக்கு நீ கொடுக்க வேண்டும் அப்படின்னு நந்தகோபரை உணர்த்துறதுக்காக எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திரா, எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு நந்தகோபாலரை ஆசை ஆசையாக ஒரு காரணத்தோட எழுப்புறாங்க. அப்போ முதல்ல நந்தகோபால் படுத்துட்டு இருக்கார் கிருஷ்ணருடைய கிரகத்தில், பக்கத்தில் யசோதை படுத்துட்டு இருக்கா, அதுக்கு அடுத்தபடியாக கிருஷ்ணர், அதுக்கு அடுத்தபடியாக பலராமர். இந்த நாலு பேரையும் இந்த பாட்டால் ஆண்டாள் எழுப்புறா. எப்படியாக நந்தகோபாலர் எழுப்பது காரணம் என்ன? எப்படி நந்தகோபாலரை எழுப்பினோம்னா அவருடைய கிருப்பையினால கிருஷ்ணர் கிடைச்சிருவான் அப்படின்னு பார்க்குறா.
அதுக்கப்புறம் சரி நந்தகோபுரம் எழுப்பிட்டோம்னா கண்டிப்பாக வீட்டுக்காரங்கிட்ட போய் அதை கேட்டோம்னா நான் அம்மன்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, தனியாக கொடுத்துருவாங்களா. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு இப்போ நம்ம புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறச்செல்லாம் சில சமயங்களில் ட்ரெயினில் நம்ம பகவத்கீதையை கொண்டு போய் கொடுப்போம். ட்ரெயினில் பல இடங்களில் ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த அந்த வீட்டுக்காரர் அந்த புஸ்தகத்தை கையில் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அப்படியே நம்ம வயிற்றுல பால் வார்த்த மாதிரி ஆசை ஆசையோடு கையில் கொடுக்க வாங்க போகிறார், அப்படியே ஆசை ஆசையோடு இருப்போம். அது வாங்கிறதுக்கு முன்னாடி சைடில் தன்னுடைய மனைவியை பார்ப்பார், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அந்த கொடுத்த வேகத்தில் அவர் என்ன பண்ணிட்டாரு, புஸ்தகத்தை கையில் வாங்கிடுவார். வாங்கினவுடனே மனைவியை பார்த்தாங்க, வீட்டுக்காரமாக தான் சொல்லிட்டாங்கன்னா அவள் தான் முடிஞ்சு போச்சு, திருப்பி புஸ்தகத்தை நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ நாங்களுக்கு எப்படி புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறச்ச எப்படியாவது அந்த ஒய்ஃப் அந்த அந்த அம்மா ஏதாவது சொல்லி கெடுத்துடாமல் இருக்கணும் அப்படின்னு ஆசை ஆசையோட அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருப்போம். இவர் பார்த்துட்டு இருக்கவர் புக்கு இவர் பார்த்துட்டு இருப்பாரு, ஆனால் இந்த அம்மாட்ட நான் பேசி எப்படியாவது இருக்கணும்னா திருப்பி எப்படியாவது புஸ்தகத்தை கொடுக்க மாட்டாமா அப்படின்னு இருப்போம். அப்போ பல இடங்கள் இந்த மாதிரி அவங்க சொல்லிட்டாங்கன்னா உடனே வாங்கிடுறாங்க, இவங்க வாங்கிட்டு அவங்க சொல்லலைன்னா கஷ்டமாக இருக்கும். இப்படி ஒரு சேர ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து எப்படியாவது கிருஷ்ணரை பெற அவங்கள அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நந்தகோபுரம் எழுப்பினதுக்கப்புறம் நந்தகோபுரம் எழுப்பினாலும் கூட யசோதையினுடைய கிருப்பை வேண்டியிருக்கு இல்லையா? அதனால அடுத்த வழியில் யசோதை எழுப்புறா. இந்த ஆண்டாள் தோழிகள் எல்லாரும் சேர்ந்து எப்படி எழுப்புறா? கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, நீ தான் குலவிளக்கு, ஆயர் குலத்துக்கு மங்கள தீபமானவள் நீ. எப்படிப்பட்டவள் நீ யசோதைன்னு கேட்டோம்னா, யசோதா அப்படின்னு சொன்னாலே யசஸ், அதாவது புகழ், புகழை கொடுக்கக்கூடியவள். எப்படிப்பட்ட புகழ்? கிருஷ்ணனை கொடுத்து இந்த ஆயர் குலத்துக்கே புகழை கொடுத்தவள் யசோதை இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட யசோதை நீ எப்படிப்பட்டவள் தெரியுமா? கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்து. எப்படி ஒரு நாங்கள் பெண்கள் எல்லாத்தையும் ஒரு கொடியாக வச்சிருந்தோம்னா அந்த கொடியில் ஒரு கொழுந்து இருக்குது இல்லையா? பெண்கள், இந்த ஆயர் குலத்து பெண்கள் எல்லாரும் ஒரு கொழுந்தாக இருக்காங்க. யசோதை ஒரு கொழுந்தாக இருக்கா, அந்த ஆயர் குலத்து பெண்கள் எல்லாரும் ஒரு அந்த கொடியாக இருக்காங்க. அப்போ அந்த கொடிக்கு ஒரு பிரச்சனை, கொடி வாடிடுத்துனா கொழுந்து ஆட்டோமேட்டிக்காக வாடுமே இல்லையா? அப்போ கொடி நன்னா இருக்கணும், நன்னா இருந்தால் கொழுந்து நன்னா இருக்குது. கொடிக்கு ஒரு பிரச்சனைனா கொழுந்து வாடி போய்டுது இல்லையா? அப்போ நாங்கள்லாம் பெண்கள் எல்லாரும் கொடி போன்றவர்கள், மின்னல் கொடி போன்ற அழகான தோழிகள், அழகான சிறுமிகள் எல்லாம் வாசலுக்கு முன்னாடி நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ கொடியான எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னாலே கொழுந்து தன்னடையே வாடிடுமே. ஆகையினால நீ அப்படிப்பட்ட கொழுந்து போன்றவர்கள். இப்போ ஆயர்பாடி பிருந்தாவன கோபிகைகளான சிறுமிகளான எங்களுக்கெல்லாம் போன்ற கொடிகளான எங்களுக்கெல்லாம் நீ கொழுந்தை போன்றவள். ஆகையினாலே எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உன்னோட மனசு கண்டிப்பாக அது கேட்காது. ஒரு பெண்ணினுடைய பிரச்சனை இன்னொரு பெண்ணுக்கு தானே தெரிய போகிறது. ஆகவே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, நீ கண்டிப்பாக யசோதையே. அசோதா அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுறாங்க இந்த சிறுமிகள் எல்லாரும். அப்போ அவ்வளவு அந்யோன்யமான யசோதையினுடைய பாவம், அதாவது அவ்வளவு ஒரு சுலபமாக ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பெண்ணாக யசோதை இருக்கா. அதனால அவரோட விருந்தாவனத்துக்கு ராஜா நந்தகோபால் இல்லையா, நந்தகோபர் அப்படின்னு நந்தராஜா அப்படின்னா சொல்கிறோம். இப்போ விருந்தாவனம் போனீங்கன்னா நந்தபவனம் அப்படின்னு சொல்கிறோம். நந்தராஜா, நந்தகோபர் அப்படின்னு கோபருக்கெல்லாம் ராஜா இருக்கக்கூடியவர் நந்தகோபர். அதே மாதிரி அந்த ராஜாவுக்கு தர்ம பத்னியாக ராணியாக இருக்கக்கூடிய யசோதை. அந்த யசோதையை இவங்க பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு அவ்வளவு எளிமையானவளாக யசோதை அந்த இடத்துல இருக்கா. யசோதா அறிவுராய், நீ தயவு செய்து எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு யசோதை எழுப்புறா. அப்போது நந்தகோபரை புகழ்ந்து அவர் எழுப்புறாங்க, யசோதையை புகழ்ந்து அவளை எழுப்புறாங்க. எப்படியாவது எனக்கு நீ கிருப பண்ணி உன்னுடைய அன்பு சிறுவனை குழந்தை எங்களிடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு இவங்களை எழுப்புறாங்க. அறிவுராய் உணர்ந்தெழுவாயாக. அதுக்கப்புறம் இப்படி நந்தகோபரை எழுப்பியாச்சு, அதுக்கப்புறம் யசோதை எழுப்பியாச்சு. இப்படி யசோதை என்ன பண்ணுறக்கா அப்படின்னா, இப்படி நந்தகோபருக்கும் கிருஷ்ணர் நடுவில் படுத்துட்டு இருக்கா. அப்படி படுத்துட்டு இருக்கும் பொழுது இப்படி ஒரு பக்கத்தில் நந்தகோபுர அவ வந்து கிருஷ்ணர் கொடுக்கும்படி தூண்டிடுவா, இன்னொரு பக்கம் கிருஷ்ணர் நமக்கு கொடுத்துடுவா. அப்படிங்கிறதுனால இப்படி இப்படி விதமாக இந்த முதல்ல நந்தகோபுரம் எழுப்பி அப்புறம் யசோதை எழுப்புறாங்க. அறிவுராய் இதெல்லாம் எழுப்பினதுக்கப்புறம் சரி இப்போ அப்பாவையும் அம்மாவை எழுப்பியாச்சுன்னா கிருஷ்ணர் அடுத்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பரும் ஓடறுத்து ஓங்கி உலகளந்த ஒம்பர் கோமானேது உறங்காது எழுந்திராய். அப்போ அம்பரும் ஊடு அறுத்து, அம்பரம்னா என்ன இந்த இடத்துல? வானம். இப்போ முன்னாடி அம்பரமேன்னு சொல்கிறச்ச தாரக வஸ்துவான போக்கிய வஸ்துவான வஸ்திரம், அதாவது துணிமணிகள். அப்போ போக விஷயமான துணிமணிகள் அம்பரம்னு முன்னாடி சொன்னோம். இந்த இடத்துல அம்பரமேங்கிறதுனால ஒரே சப்தம்தான் இன்னொரு அர்த்தம். அப்போ பல இடங்கள்ல ஒரு சப்தத்துக்கு பல அர்த்தங்கள் இருக்கு இல்லையா? கத்தி பேசாத அப்படின்னா கத்திங்கிற இடத்துல பேசுறதுன்னு அர்த்தமாக வருது. அதே மாதிரி கத்தியை கொண்டு வா, ஆப்பிளை நம்ம நறுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல கத்தினா இன்னொரு ஒரு ஒரு விஷயத்தை குறிக்கிறது இல்லையா? இப்போ ஒரே சப்தத்துக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது ஒரே சொல்லுக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல அம்பரமேங்கிறதுக்கு முதல் அர்த்தமாக வஸ்திரத்தையும், இரண்டாவது அம்பரம் அப்படின்னு சொல்றது அம்பரம் ஊடறுத்துன்னு சொல்ல அம்பரம் இந்த இடத்துல ஆகாசத்தை சொல்றது. அப்போ அம்பரம் ஊடு அறுத்து, அம்பரமான இந்த ஆகாசத்தை தன்னுடைய திருவடியால் ஓங்கி எடுத்துன்னு போய் அதை அறுத்து அப்படின்னா அந்த ஆகாசத்தெல்லாம் அப்படியே வெட்டிண்டு போகிறது யாருடைய திருவடி?
உலகளந்த பகவானுடைய திருவடி. பிரீத்தி மாதாஜி அழகா ஒரே வாக்கியத்தில் இந்த திருப்பாயை முடிச்சிங்க. நான் வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே பேசிகிட்டே போயிட்டு இருக்கேன். அப்போ அவங்க சொன்ன மாதிரி உலகளந்த பெருமாள் இல்லையா, அந்த பகவான் என்ன பண்ணார்னா தன்னுடைய திருவடியை மேலே உயர்த்தினார். அதை உயர்த்தி அது மேலே போய் அந்த அம்பரத்தை, அந்த ஆகாசத்தை அறுத்துண்டு போய் பல உலகத்துக்கு மேலே போனது. அப்போ இப்படிப்பட்ட இந்த பூமியை பகவான் என்ன பண்ணாருன்னா அளந்து ஆகாசத்தை அளந்தார். அப்போ சொல்கிறச்ச இந்த சிறுமிகள்லாம் சொல்லாமல் சொல்கிறாங்க, நீ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உன்னுடைய திருவடியினுடைய சம்பந்தம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ ஓங்கி உலகத்தை அளந்த, அதன் மூலமாக இந்த தேவலோகத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் உன்னோட திருவடி கிடைச்சிது. அதே மாதிரி மகரலோகம், ஜனலோகம், தபோலோகம், சத்தியலோகம், பிரம்மா வரைக்கும் உன்னுடைய திருவடி இப்படி நீண்டு வளர்ந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணித்து, இப்படி யாரெல்லாம் எல்லாரும் உன்னை கேட்கவே இல்லையே, அவங்களுக்கு கேட்டாங்க உன்னை திருவடி வேணும்னு கேட்டாங்களா? கேட்டது ஏதோ 4-5 பேர் இருப்பாங்க. ஆனால் யாருக்குமே எந்த விதமான பாரபட்சம் பார்க்காம, யாருக்கும் எந்த விதமான அவங்களுடைய தராதரத்தை பார்க்காம நீ எல்லாத்துக்கும் உன்னுடைய திருவடி நீ எடுத்துன்னு போய் காமிச்சியே, அனுகிரகம் பண்ணினியே. அப்படி அவங்களுக்கெல்லாம் இந்த அனுகிரகம் பண்ண அந்த திருவடி உன் வாசல்ல உட்காந்துட்டு இருக்கிற நின்றுட்டு இருக்கிற இந்த கோபிகள் மேலே படாதோ. ஆக கேட்காதவர்களுக்கெல்லாம் உன் திருவடியை கொடுத்த, ஆனால் இப்போ கேட்டு வந்திருக்குமே உன்னுடைய திருவடி கிடைக்கக்கூடாதா? வெறும் பலி உன்னிடம் பலியிட்டு பூமியை பறித்து நீ வந்து இந்திரனுக்கு கொடுத்த. அப்போ பலியிலிருந்து பூமியை பறித்தாய், இந்திரனுக்கு அந்த பூமியை கொடுத்த, திருவடியை மேலே தூக்கி பிரம்மாவுக்கு உன் திருவடியை காட்டின. அந்த பிரம்மாவான உன் திருவடியை தன்னுடைய கமண்டலுவில் உள்ள தீர்த்தத்தால் அலம்பினார். அந்த உன்னுடைய திருவடியிலிருந்து அவர் அலம்பின அந்த தீர்த்தமானது கங்கையா பிரவகித்து ஓடித்து, அந்த கங்கையை கங்காதரனான சிவபெருமான் தலையில தரிச்சுட்டு இருக்கார். இப்படி ஒரு பலிக்கு நீ அனுகிரகம் பண்ணின பூமியை கொடுத்து, அதே மாதிரி பிரம்மா என்ன, அதே மாதிரி இந்திரன் என்ன, சிவபெருமான் இவ எல்லாத்துக்கும் அனுகிரகம் பண்ணின. ஆனால் அவங்கள்ட்ட உன்கிட்ட அந்த பூமியை முழுக்க நான் உனக்கு கேட்கவே இல்லையே, உன்னுடைய திருவடியை தானே கேட்குறோம். ஆக எங்களுக்கு நீ இறங்க மாட்டாயா அப்படின்ட்டு அம்பரும் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே, அப்படிப்பட்ட தேவர்களுக்கு நீ கோமானா இருக்கக்கூடியவன், அப்படிப்பட்ட பகவானான நீ இப்படி தூங்கிண்டு எங்கள் மேலே கிருப்ப பண்ணாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நீ கண் வளர்ந்தருளாமல், அதாவது உம்பர் கோமானே உறங்காது, உறங்காமல் நீ என்ன பண்ணணும், எழுந்திருக்கணும். அப்போ உன்னுடைய பகவானான நீ காத்துட்டுருக்க, யார் உன்னோட திருவடி வரமாட்டாலும் சொல்லிட்டு, அப்படி வராதவர்களை போய் உன்னுடைய சேராதவர்களை போய், திரௌபதி எங்கேயோ இருந்தா அந்த திரௌபதி கூப்பிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ஓடோடி வந்தேன். அதே மாதிரி நாங்கள் பக்கத்துலேயே இருந்து கூப்பிடுறோம், அவ்வளோ தூரம் ஓடி வர வேண்டாம், அந்த உன்னுடைய கட்டிலிருந்து எழுந்திருந்து ஒரு அடி எடுத்து வச்சேன்னா கதவு வந்துருப்போது நீ திறக்க போற. திரௌபதிக்கா எவ்வளோ தூரத்துல இருந்து நீ ஓடி வரேன்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு கஜேந்திரனுக்கா எவ்வளோ தூரத்துல இருந்து நீ கருடன் மேலே பயணிச்சுட்டு கருடன் உன் தோள் மேலே தூக்கிண்டு ஓடோடி வந்த. இவ்வளோ தூரம் ஒன்றும் கிடையாது. ஒரு பலிக்காக ஒரு இந்திரனுக்காக நீ இவ்வளோ பெரிய உலகத்தை அளந்தி காலெல்லாம் நீட்டி அவ்வளோ பெரிய அடியை எடுத்து வைக்க வேண்டாம். ஒரு அடி சின்ன பக்கத்துல எடுத்து வச்சாலே போதும். அப்படிப்பட்ட இறங்காமல் என்ன பண்ணிட்டு இருக்க, தூங்கிட்டு இருக்கே, இது உனக்கே பொறுக்கிறதா அப்படின்னு கிருஷ்ணர் எழுப்பி பார்த்தாங்க. ஆனால் கிருஷ்ணர் கண்ணை திறக்கிற மாதிரியே தெரியல. சரி அப்படின்னா ஏன் கண்ணை திறக்கல அப்படின்னா, நீ என்ன எங்கள் அப்பாவை எழுப்பினா அம்மாவை எழுப்பின, அப்புறம் அப்பா அம்மாவை எழுப்பிட்டா நான் உனக்கு கிடச்சிருவேன் நினச்சியா? கிடையாது. என் பக்கத்தில் யார் படுத்துட்டு இருக்கா? பலராமர், பலதேவன் படுத்துட்டு இருக்கான். என் பலராமனுடைய பெருமையை சொல்லாமல் என் பெருமையை மட்டும் சொன்னால் உனக்கு நான் கிடச்சிட மாட்டேன். அப்போ பகவான் என்ன சொல்கிறா, பகவான் பக்தனால தான் கிடைக்கிறார் அப்படிங்கிறத காமிக்கிறார் இல்லையா? அப்போது இப்படி நீ என்னுடைய அப்பா அம்மாவை எழுப்பினாலும் கூட நான் பலராமனுடைய அனுகிரகம் இல்லாமல் நான் உங்கள்கிட்ட கிடைக்க மாட்டேன். ஏன் பலராமருக்கு என்ன பெருமை அப்படின்னு கேட்டோம்னா, பலராமர் தான் கிருஷ்ணருக்கு எல்லாமாக இருக்கிறார். எப்படி எல்லாமா இருக்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா, பலராமர் தான் கிருஷ்ணருக்கு 5 விதமான ரசங்களும் சேவை பண்றார் இல்லையா? தாஸ்ய ரசம் என்ன, சாந்த ரசம், தாஸ்ய ரசம், சக்கிய ரசம், வாத்சல்ய ரசம், மாதுரிய ரசம் சொல்லிட்டு சாந்த ரசமாக பகவானுடைய ஆபரணங்களாக, பகவானுடைய சிம்மாசனமாக, பகவானுடைய திருவடி நிழல், அதாவது அவர் அணிஞ்சிருக்கிற பாதுகையாக, பகவானுடைய ஆபரணங்களாக, பகவானுக்கு எல்லா விதமான கைங்கரியம் பண்ணக்கூடியவர் பலராமர். அப்படி இருக்கிறதுனால பலராமர் சாந்த ரசம் அப்படிங்கிறதுல இந்த விதமாக அவர் கைங்கரியங்கள் பண்றார். அதே மாதிரி தாஸ்ய ரசம் அப்படின்னு சொன்னோம்னா பகவான் கண்ணனுக்கு சேவகனாக, லக்ஷ்மணன் பலராமர் இவெல்லாம் ஒரே தத்துவம் தானே. இப்போ லக்ஷ்மணரை எல்லா கைங்கரியமும் பலராமர் கிருஷ்ணர் ராமருக்கு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த அவதாரத்தில் அண்ணனா பிறந்தாலும் கூட பலராமருடைய பாவம் என்னன்னா கிருஷ்ணருக்கு சேவை பண்ணுறது தான். சில சமயங்கள் அண்ணனா இருந்து கிருஷ்ணரை அதட்டி, கிருஷ்ணரை திட்டி, கிருஷ்ணருக்கு அதிகாரம் பண்ணுற மாதிரி இருந்து அவருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக சேவை பண்ணுறார். ஆனால் அவருடைய அதிகாரம் பண்ணினாலும் சரி, அடிமையாக இருந்தாலும் சரி, பலராமர் கிருஷ்ணருக்கு சேவை பண்ணுறார் சந்தோஷத்தை கொடுக்கறதன் மூலமாக. இப்படி தாஸ்ய ரசமாக கிருஷ்ணருக்கு சேவை பண்ணுறார் பலராமர். அதே மாதிரி சக்கிய ரசம் கேட்க வேண்டாம், நண்பனா ஃப்ரெண்டா கிருஷ்ணருக்கு அறிவுரை சொல்றது, கிருஷ்ணருக்கு பலவிதமான உதவிகள் பண்ணுறது. இப்போ நண்பனாக எப்போவுமே கிருஷ்ணரோட விளையாடின்னு இருக்கார், கிருஷ்ணருடைய நண்பனாக பலராமர். அப்போ நம்பி மூத்த பிரான் அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்தவனாக பிறந்தாலும் கூட கிருஷ்ணருக்கு நண்பராக இருக்கார் சக்கிய ரசத்தில். வாத்சல்யம் அப்படின்னு சொல்கிறச்ச அண்ணனாக இருக்கிறச்ச கிருஷ்ணருக்கு அறிவுரைகள் சொல்றதன் மூலமாக அவருக்கு அவருடைய பலவிதமான கஷ்டங்கள் இருந்து காப்பாற்றுறதன் மூலமாக கிருஷ்ணருக்கு இந்த கஷ்டம் வந்துடக்கூடாது. தேனுகாசுரன் வந்தவொடனே கிருஷ்ணரை கொல்ல வரியா அப்படின்னு தேனுகாசுரனை கொன்னார், பிரலம்பனை கொன்னார் பலராமர். இப்படி எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் பலராமர் கிருஷ்ணருக்கு எந்த விதமான தீங்கு வந்துடக்கூடாதுன்னு ஜாக்கிரதையாக பலராமர் இப்படிப்பட்டவர் சக்கிய ரசத்திலையும் கைங்கரியம் பண்றார். அதே மாதிரி வாத்சல்ய ரசம் அப்படின்னு சொல்றச்ச தாயார் போன்ற அம்மா அப்பா மாதிரி பெரிய அண்ணன்னால அப்பாவுக்கு அடுத்த ஸ்தானம் அண்ணா தானே இருக்கார். அப்போ அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து பலராமர் மடியில படுத்துப்பார். அப்போ கிருஷ்ணர் அவருக்கு வந்து விசிறி வீசுவார், சாரி பலராமர் விசிறி வீசுவார். அதுக்கப்புறம் அவருக்கு வேர்வை இருந்தால் தொடச்சி விடுவார். இப்படி பலவிதமாக ஒரு அண்ணனாக அவரை எல்லா இன்னல்களிலிருந்து காப்பாற்றி அவருக்கு சேவை பண்றார் பலராமர். மாதுரிய ரசம் அப்படின்னு சொல்லச்சு அதே பலராமர் ஒரு பெண் ரூபத்தை எடுத்துன்னு அனங்க மஞ்சரியாக கோபிகளோட கிருஷ்ணருக்கு கைங்கரியம் அந்த மாதுரிய ரசத்திலையும் பண்றார். இப்படி 5 விதமான ரசங்களோடு பகவான் பலராமர் சேவக பகவானாக கிருஷ்ணருக்கு கைங்கரியங்கள் பண்றார். அப்போ 2 பகவான், ஒருத்தர் சேவக பகவான், இன்னொருத்தர் சேவிய பகவான். சேவைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய பகவான் சேவிய பகவான் யாரு? கிருஷ்ணர். சேவக பகவான் சேவைகளை செய்யக்கூடியவர், சேஷனாக சேவைகளை செய்யக்கூடியவராக சேவக பகவான் யாருன்னு கேட்டோம்னா பலராமர். அப்படிப்பட்ட பலராமருடைய புகழ் பாடாம நான் கிடைக்க மாட்டேன் அப்படின்னு கிருஷ்ணர் தூயின்னு இருக்கிறத பார்த்தவொடனே கோபிகள் புரிஞ்சுட்டாங்க. டக்குன்னு புரிஞ்சுட்டு ஓகே நம்ம என்ன பண்ணிட்டோம், கிரமத்தை மாற்றிட்டோம். முதல்ல சரியாக நந்தகோபுரம் எழுப்பினோம், அதுக்கப்புறமா யசோதை எழுப்பிட்டோம், அதெல்லாம் சரிதான். ஆனால் கிரமப்படி எப்படி படுத்துட்டு இருக்காலோ அதுபடி போயிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே அந்த கிரமம் ஒத்து வராது. நான்காவதாக படுத்துட்டு இருக்கக்கூடிய பலராமரை எழுப்பிட்டு தான் கிருஷ்ணர் எழுப்பணும் அப்படின்னு சொல்கிறா. அப்படிங்கிறதுனால உடனே சடக்குன்னு கிருஷ்ணர் எழுப்பின கையோட கூட இந்த பலராமரையும் எழுப்புறாக. எப்படி எழுப்புறா அப்படின்னு கேட்டோம்னா, செம்பொன் கழலடி செல்வா பலதேவா, உன்னுடைய கழல் அடி, உன்னுடைய திருவடியில நீ செம்பொன்னை அணிஞ்சிருக்க, பொன்னாலான அழகான ஆபரணங்கள் அணிந்து கொண்டிருக்கிறாய். ஏன் அவங்களோட கழலை பற்றி இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டோம்னா, பலராமருடைய திருவடி தேவகிக்கு அந்த 6 கர்ப்பங்களும் அழிஞ்சு போயிடுது இல்லையா? கம்சன் 6 குழந்தைகளுக்கு ஒன்று ஷட் கர்ப்பம் சொல்லிட்டு 6 குழந்தைகளும் கொண்டுட்டான். அப்போ அப்படிப்பட்ட ரொம்ப அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய தேவகியுடைய கர்ப்பத்தில் ஏழாவதாக பலராமர் தோன்றினார். அப்போ அந்த ஏழாவது கர்ப்பம் வந்த உடனே தான் அந்த ஏழாவது கர்ப்பத்தையும் கம்சன் அழிக்க காத்துட்டு இருக்கிறச்ச சங்கர்ஷணர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலராமரை யோகமாயாவனர் இழுத்துட்டு போய் ரோஹிணியுடைய கர்ப்பத்தில் மாற்றினாருன்னு கேட்டிருக்கோம் இல்லையா? அப்போ அப்படி இந்த பலராமர் வந்ததுக்கப்புறம் தேவகிக்கு எந்த பிரச்சனையும் வரலை, கம்சனால் யாரையும் கொல்ல முடியல. அப்போ அப்படிப்பட்ட ஏழாவது கர்ப்பமாக பலராமர் அவதாரம் பண்ணினார். அதுக்கப்புறம் தான் அந்த கர்ப்பத்தில் கிருஷ்ணருடைய பிரவேசம் ஏற்பட்டது. அப்போது அப்படிப்பட்ட அதே மாதிரி தான் நம்ம ஜெகநாதர் புரியல ரத யாத்திரையும் பார்க்குறோம் இல்லையா? முதல்ல பலராமருடைய தேர் போகும். அவர் தேர் போனதுக்கப்புறம் தான் அந்த வீதியானது ஜெகநாதர் தேர் வர்றதுக்கு தகுதியுள்ளதாக ஏற்புடையதாக மாறுறது. அப்போ பலராமர் எங்கே போகிறாரோ அதுக்கப்புறம் தான் கிருஷ்ணர் அங்கே வருவார். அப்போ தேவகியோட கர்ப்பத்தில் இந்த ஆறு குழந்தைகளும் கிட்டத்தட்ட ஒரு துரதிருஷ்டத்துக்கு, அதாவது தேவையில்லாததற்கு சம்பந்தம் தேவையில்லாததாக பார்க்கப்பட்டது. அப்போ தேவையில்லாத விஷயங்கள் போனதுக்கப்புறம் அந்த இடம் என்ன ஆகுது, கிருஷ்ணர் வர்றதுக்கு தகுதியானதா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. அழுக்கெல்லாம் குப்பையெல்லாம் வெளியில் கொட்டியாச்சு. ஆனால் குப்பையை வெளியில் கொட்டதுனால அந்த வீடு வந்து ஏற்புடைய வீடுன்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல நல்லா டெக்கரேட் பண்ணணும், நல்லா பூவால் அலங்காரம் பண்ணணும், மாலை தோரணங்கள்லாம் கட்டணும், நல்லா நறுமண திரவியங்கள்லாம் போட்டு சுத்தப்படுத்தணும், யாக யகங்கள்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல நிறைய ஒரு தெய்வ சாநித்தியம் கிடைக்கிறது இல்லையா? அது மாதிரி இந்த 6 ஷட் கர்ப்பங்கள் அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய அனர்த்தங்கள், அதாவது நம்மளுடைய பொறாமை, கோபம், பேராசை, காமம், குரோதம், மதம், மாத்சரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேவையில்லாத தோஷங்களை மனசில் இருக்கக்கூடியது. அதெல்லாம் அந்த தோஷங்கள் மாசுக்கெல்லாம் போனால் போகாது. அது போயிடுத்துனா தேவையில்லாத போனது மட்டும்தான் அர்த்தம். ஆனால் சில நல்லது வேணுமே அந்த இடத்துல. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நல்லதை கொடுக்கறதுக்காக பலராமர் அங்கே இருப்பார். அப்போ பலராமரோட அவதாரம் ஏற்படுறது. அப்புறம்தான் கிருஷ்ணர் அந்த இடத்துல தேவகின கர்ப்பத்தில் பிரவேசிக்கிறார். அப்போ இந்த 6 கர்ப்பங்களும் தேவையில்லாத 6 அனர்த்தங்கள், சத்வ ரஜஸ் தமசுக்கு சமமானது. ஆனாலும் பலராமர் நுழைஞ்ச உடனே தான் அந்த இடமானது சுத்தமான சத்துவத்துக்கு வருது. அதற்கப்புறம் அந்த தேவகியுடைய கர்ப்பமானது கிருஷ்ணருடைய அவதாரம் பண்ணுறதுக்கு தகுதியுடையதாக மாறுறது. அப்போ பலராமர் இல்லாமல் பகவான் அடைய முடியாது அப்படின்னு கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பலராமர் எப்படிப்பட்டவர்னா குரு தத்துவம், குரு என்ற ஸ்தானத்தில் பலராமர் வச்சுட்டு இருக்கோம். அப்போ குரு எப்படிப்பட்டவர்னு கேட்டோம்னா பலராமருடைய அம்சம். அப்போ பலதேவா அப்படின்னா எவரிடத்தில் அனைத்து பலங்களும் நிரம்பி இருக்கோ, பலஹீனேன லப்யா, நாயமாத்மா பலஹீனேன லப்யா அப்படின்னா பகவானானவர் பலம் இல்லாதவனுக்கு கிடைக்க மாட்டார். பகவானானவர் பலம் இல்லாதவனுக்கு கிடைக்க மாட்டார் அப்படின்னு ரொம்ப கஷ்டமாச்சு. என்னால் நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கேனே, ரொம்ப குண்டா பலத்தோடு இருக்கிறவங்களுக்கு தான் பகவான் கிடைப்பாரா அப்படின்னு கேட்டோம்னா, இந்த இடத்துல பலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏதோ நம்ம இந்த பழுத்துக்கிறவங்க வெயிட் லிஃப்ட் பண்ணுற மாதிரி அந்த பலம் கிடையாது. இந்த இடத்துல பலம் சொல்லப்பட்டது ஆன்மீக பலம். அப்போது ஆன்மீகமான பலம், அந்த பலம் நாயமாத்மா பலஹீனேன லப்யா அப்படின்னா அந்த ஆன்மீக பலம் யார்கிட்ட இல்லையோ.